Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம Vinayagar chaturthi ஸ்பெஷலாக pillaiyar patti special mothagam எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். மோதகம் செம்ம ஜூஸியாக அண்ட் சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே அப்படியே செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னுடைய ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த மோதகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அரிசியை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பிலே வந்துட்டு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் அரிசி கூட சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணாலும் சரி, அரிசி ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா சிறுபருப்பு கால் பங்கு இருக்கணும். இந்த அரிசி பருப்பை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் கிட்ட வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிசி பருப்பில் இருக்கிற அழுக்கு கம்ப்ளீட்டாக போகும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அரிசியை கழுவும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அழுக்காக இருக்கும் தண்ணி. இதுவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் கிட்ட அரிசி பருப்பை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணியோட கலர் இந்த அளவுக்கு கிளியராக தெரியும். இப்போ இந்த அரிசி பருப்பை வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரிசியை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பை தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கால் கப் அளவுக்கு தண்ணியை வெல்லத்து கூட சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் கம்ப்ளீட்டாக தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் தண்ணியில் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை பாருங்கள். அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கும். இது ரெண்டுமே ஊறி இருக்குது அப்படின்றத எப்படி செக் பண்ணுறதுன்னா, ஒரு அரிசியை கையில் எடுத்து கிள்ளி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக கட் ஆகும். அதே போல் பருப்பை கிள்ளி பார்த்தோம் அப்படின்னாலுமே சாஃப்டாக கட் ஆகும். இதிலே தெரிஞ்சுக்கலாம் அரிசி பருப்பு நல்லா ஊறி இருக்கு அப்படின்றது. இப்போது அரிசி பருப்பில் இருக்க தண்ணியை வடிகட்டிக்கோங்க. அடுத்து ஒரு காட்டன் கிளாத்தை ஃபேன் கடியில் போட்டுட்டு அதில் அரிசி பருப்பை போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அரிசி பருப்பை வந்துட்டு ஃபேன் கடியிலே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் காய விட்டீங்க அப்படின்னா காஞ்சிடும். ரொம்ப ட்ரையாக காய வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து அந்த அரிசி பருப்பில் ஈரப்பதம் இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து காய வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. அரிசி பருப்பை கையில் எடுத்து கீழே விட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக விழணும். இந்த அளவுக்கு காஞ்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் அரிசி பருப்பு மேலே கையை வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு அரிசி பருப்பு கையில் ஒட்டுதில்லை, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். இப்போ காய வச்ச இந்த அரிசி பருப்பை வாணலில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அரிசி பருப்பை வறுத்துக்கலாம். அரிசி பருப்பை வறுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரிசி பருப்பில் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதம் போயிட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அரிசி பருப்பை வறுத்துக்கணும். ஈரப்பதம் இருக்கும்போது அரிசி பருப்பை இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஓட்டிகிட்ருக்கோம். இதுவே அரிசி பருப்பில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா ட்ரையாக வரப்பட்டுடுச்சு அப்படின்னா அரிசி பருப்பை கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக விழும். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் அரிசி பருப்பை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி பருப்போடைய சூடை அப்படியே ஆற வச்சுக்கோங்க. அரிசி பருப்போடைய சூடு ஆறினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசி பருப்பில் பாதி மட்டும் மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஆறு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மோதகம் செய்கிறதுக்கு அரிசி பருப்பை ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா இந்த அரிசி பருப்பை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி பாதி இருக்குது இல்லையா, அதையும் வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி பருப்பை ரெண்டு பேட்சாக பிரித்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொர கொரப்பாக அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே ஒரேடியாக சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைக்க முடியாது. நெக்ஸ்ட் ஒரு வானலை ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசியை மெஷர் பண்ணோம் இல்லையா, அதே கப்பை தான் யூஸ் பண்ணணும். இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடாகி வந்தால் மட்டும் போதும், கொதிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பு பொடி இருக்குல்ல, அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டியால் கட்டிகள்லாம் எதுவும் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் அரிசி பருப்பு பொடியை சேர்த்துட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்காது, இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். அரிசி பருப்பு வேக வேக மாவோடைய பதம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வரும். அரிசி பருப்பு வெந்துருச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டோம் அப்படின்னா அந்த வெல்லத்தில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அது ஃபில்டர் ஆகிடும். இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா மாவும் வெள்ளை தண்ணியும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. மாவை கலந்து விடும்போது இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு கலந்து விட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டிகளுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்ல ஸ்மூத்தான டெக்ஸ்டரில் இருக்கும். அதே போல் வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் மாவோடைய கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இடையில இடையில கலந்து விட்டு குக் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தலை தலைன்னு வரும். இந்த ஸ்டேஜில் இதில் ஹாஃப் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது மோதகத்தோடைய ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலும் நெய்யும் சேர்த்ததுக்கு அப்புறமா மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தலை தலைன்னு தான் இருக்கும். ஆனால் மாவோடைய சூடை ஆற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கெட்டியாகிடும். ஸோ பயப்பட வேண்டாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவுடைய சூடை ஆற விட்டுடுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். மாவை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு ஒட்டாது. கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிடி கொழுக்கட்டை பிடிப்போம்ல, அந்த ஷேப்பில் கூட ரெடி பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். உருண்டை ஷேப்பில் உருட்டின மாவை ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது அச்சியில் மோதகம் ரெடி பண்ணுறதுக்காக திரும்ப வந்துட்டு கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நான் கூம்பு ஷேப்பில் இருக்க கொழுக்கட்டை அச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த கொழுக்கட்டை அச்சு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை அச்சுக்குள்ளே வந்துட்டு நெய் அப்படின்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் மோதகத்தில் எண்ணெயோட வாசனை வராது. நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா கொழுக்கட்டை அச்சுக்கு சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருண்டையை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கொழுக்கட்டை அச்சை திருப்பிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மாவை உள்ளே வச்சுட்டு நல்லா வந்து அழுத்தி விடணும். அப்போ தான் அந்த அச்சு வந்து மாவில் பதியும். அதே மாதிரி மாவை அழுத்தி விட்டதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா மாவு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் மாவை எடுத்து அந்த அச்சுக்குள்ளே வச்சுக்கலாம்.
வச்சுட்டு திரும்ப நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டை அச்சை ஓப்பன் பண்ணுங்கள். மாவு கொஞ்சம் கூட அச்சையில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இதே போல் மீதம் இருக்கிற எல்லா மாவுலையுமே வந்துட்டு கொழுக்கட்டை ஷேப்பில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அச்சுக்குள்ளே வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாதி மாவில் மட்டும் மோதகம் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்க மோதகம் மாவை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பூரண கொழுக்கட்டை ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பிடி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை ரெசிபிஸ்லாம் இருக்குது. அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மோதகம் மாவை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். மோதகம் வெந்து செம்ம சூப்பராக ரெடியாகிருக்கும். மோதகத்தோடைய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பாத்திரத்துலேருந்து எடுத்துக்கலாம். அதே போல் செகண்டாக ரெடி பண்ணி வச்சுருக்க மோதகத்தையும் இதே போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எங்கேயுமே விரிசல்லாம் இல்லாமல் செம்ம ஜூஸியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ் பண்ணாமல் இந்த பிள்ளையார் பட்டி ஸ்பெஷல் மோதகத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த mothagam recipe பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் பர்ஃபெக்டான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.